ராஜபாளையம் நள்ளிரவு முகமூடி அணிந்து வீடு புகுந்து துணிகர கொள்ளை, காவல்துறை விசாரணை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வெம்பக்கோட்டை செல்லும் சாலையில் உள்ள பகுதி ஆண்டாள்புரம். இப்பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சிசிடிவி பாதுகாப்பு வசதியுடன் கூடிய வகையில் புதிதாக வீடு கட்டி வசித்து வருபவர் முருகானந்தம் இந்துமதி தம்பதியினர். இவர்களுக்கு சுவாதி, சந்தோஷ் என்கிற இரு பிள்ளைகள் உள்ளனர். ஜவஹர் மைதானம் அருகே தந்தை முருகானந்தம் உடல் பருமன் குறைப்பு நிலையம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் சம்பவ தினமான இன்று அதிகாலை 2:30 மணி அளவில் வீட்டில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது முகமுடி அணிந்த நிலையில் 5 பேர் கொண்ட கும்பல் வீட்டின் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்றுள்ளனர். உள்ளே சென்ற முகமுடி கொள்ளையர்கள் முருகானந்தம், இந்துமதி உறங்கிக் கொண்டிருந்த படுக்கை அறையினையும் குழந்தைகள் சுவாதி, சந்தோஷ் உறங்கிக் கொண்டிருந்த படுக்கை அறை கதவுகளை தட்டி எழுப்பி கத்தி முனையில் நால்வரது வாயிலும் கத்த முடியாதபடி துணியால் மூடியவாறு கை கால்களை கட்டி போட்டுள்ளனர். இதில் 10 வயது சிறுவன் சந்தோஷ் கைகள் சரியாக கட்டப்படாத நிலையில் இருந்துள்ளது. இதனை அடுத்து கொள்ளையர்கள் வீட்டை சுற்றி வைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா பதிவாகும் கார்ட் டிஸ்க் கண்டெடுத்து அதனை தண்ணீர் தொட்டியில் போட்டுவிட்டு அதன் பின் இந்துமதியின் தாலி செயின் மற்றும் சுவாதி அணிந்திருந்த தங்கச் செயின், வீட்டில் இருந்த பீரோ லாக்கர் உட்பட அனைத்தையும் உடைத்து சுமார் 60 பவுன் தங்க நகை, 1 லட்சம் ரொக்கத்தினை கொள்ளையடித்துவிட்டு பின்னர் குடும்பத்தினர் பயன்படுத்தி வந்த செல்போன்கள் அனைத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு தப்பி ஓடியுள்ளனர். இந்த நிலையில் கை கால்கள் சரிவர கட்டப்படாமல் இருந்த சந்தோஷ் சுதாரித்துக் கொண்டு தந்தை முருகானந்தம், தாய் இந்துமதி மற்றும் தங்கை சுவாதி ஆகியோரது கைகளை அவிழ்த்து விட்டுள்ளான். இதனை எடுத்து வீட்டை விட்டு வெளியேறிய குடும்பத்தினர் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் செல்போன் வாங்கி கொள்ளை சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் ADSP Somasundaram மற்றும் ராஜபாளையம் துணை கண்காணிப்பாளர் நாகராஜன் ஆகியோர் தலைமையில் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் கொண்டு வரப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜபாளையம் நகர் சுற்றிலும் தனி ஒருவனாக கையில் ஆயுதங்களுடன் பூட்டியிருக்கும் வீடுகளை கொள்ளையடித்து சென்ற கொள்ளையன் மத்தியில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் முகமுடி அணிந்து கத்தி முனையில் கை கால்கள் கட்டப்பட்டு நடந்தேறிய கொள்ளை சம்பவத்தினால் ராஜபாளையம் மற்றும் கொள்ளை சம்பவம் நடைபெற்ற ஆண்டாள்புரம் பகுதி பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
யார் யாருமே இல்லையே, நான் யார் எங்க போயிட்டாங்க?